ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம துபாயில் இருக்கக்கூடிய ஒரு fish market போகலாம். அதோட அட்ரஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் இதில் கொடுத்துருக்கேன். இது அட்ரஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா Al Khaleej Road, Dubai, United Arab Indi Emirates இங்கே தான் இருக்குது. இது வந்து waterfront market, Deira fish market அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த waterfront fish market சொல்கிறோம் இல்லையா, இதுக்கு வந்து மெட்ரோ, டைரக்ட் மெட்ரோ வசதி கிடையாது. பஸ் வந்து ஓரளவுக்கு அந்த துபாய் ஹாஸ்பிட்டல் அந்த அளவுக்கு தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம நடந்து வர்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ நாங்கள் டாக்ஸியில் போகிறோம். டாக்ஸியில் போகிறப்ப பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து சிட்டி சென்டர்னு சொல்லுவாங்க. சிட்டி சென்டர் அல்குபைபாவில் இருக்குது. இப்போ இந்த சைட் பார்த்தீங்கன்னா அந்த எலிசபெத் கியூன் கப்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து ஹோட்டல்ஸில் ரூம்லாம் இருக்கும். அந்த கப்பல் இருக்குது. அது நிறையா துறைமுகம் மாதிரி இருக்கும் அங்கே. இந்த சைட் பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்டாரிக்கல் பில்டிங். இது வந்து சிட்டி சென்டர் தான், அதோட எண்டு வந்துடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். வந்து அல்குபைபா பார்க் ஒன்று, அதுக்கப்புறம் க்ரீக் ஒன்று போட்டிருந்தேன் இல்லையா, அதோட அதில் உள்ள சம்மந்தப்பட்ட அந்த பில்டிங்ஸ் தான் இது. இது எல்லாமே ஹிஸ்டாரிக்கல் பில்டிங்காக நம்ம வச்சுருக்காங்க. எல்லாம் துபாயில் பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும் பில்டிங்லாம். ஆனால் வந்து அதோட ஓல்டு துபாயை வந்து ஞாபகப்படுத்துகிற விதமாக வந்து இங்கே ஃபுல் பில்டிங்கும் இந்த சைட் ஃபுல்லாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து டனல்னு சொல்லுவாங்க. இந்த டனலில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடில் தான் போகணும், சிக்ஸ்டி கிலோமீட்டருக்கு கம்மியாக தான் போகணும் அப்படின்ற மாதிரி எழுதி வச்சுருந்தாங்க. உள்ளெல்லாம் லைட்ஸ்லாம் நிறையா இருக்கும். எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் இந்த ஸ்பீடு தான் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா இருக்குது. ஸோ எல்லாருமே அதை மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ சிக்னல்லாம் பார்த்திங்கன்னா யாருமே இல்லை அந்த இடத்துல அப்படின்னா கூட, ஒரு கார் தான் இருந்தால் கூட எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்க சிக்னல்லாம். நடந்து போகிறவங்களுமே ரெட் சிக்னல் இந்த டைமில் தான், க்ரீன் சிக்னல் இருந்தால் தான் நடந்து போகணும், அவங்களுக்குரிய பாதையில் நடந்து போகணும், எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. நம்ம ஊரில் எப்படி கோல்டு மார்க்கெட்லாம் இருக்குது, அதே மாதிரி இந்த இந்த பிளேஸ் வந்து கோல்டு சூக். இதில் வந்து நிறையா வந்து தங்க கடைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுதான் துபாய் ஹாஸ்பிட்டல். இந்த த துபாய் ஹாஸ்பிட்டலில் அந்த வேக்சினேஷன் அதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அதுக்கு கொஞ்சம் ப்ரொசீஜர் இருக்குது. இது வந்தீங்கன்னா நம்ம வாட்டர் மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். இது ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. ஸோ நம்ம உள்ளே போகலாம் இப்போ கொஞ்சம் நேரத்தில். நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் நம்ம வந்து மீன் வந்து அதிகமாக எடுத்து கடல் சார்ந்த உணவுகளை நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம மீனுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம சின்ன வயசில் சயின்ஸ் புக்கில் டென்த்துலலாம் படிச்சிருப்போம் வந்து அதில் வந்து ஒமேகா த்ரீ ஆசிட்ஸ் வந்து நல்லா அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இப்போ நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், சியா சீட்ஸில் omega seeds omega omega three fatty acid இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இருக்கிறத காட்டிலும் இந்த மீனில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதுலனால நம்மளுக்கு இப்போது நம்ம பொதுவாகவே சொல்லுவாங்க தெரியுமா, அந்த கடல் சார்ந்த மா மாவட்டங்கள் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் நிறைய மீன் சாப்பிடுவாங்க. அவங்களுக்குலாம் இதய நோய்கள் பார்த்தேன் அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அது இதய நோயால் பாதிக்கப்படக்கூடியவங்களோட எண்ணிக்கை மற்ற மாவட்டங்களை காட்டிலும் கடல் சார்ந்த மாவட்டங்களை கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை நான் நியூஸில் பார்த்துருக்கேன். ஸோ அது ஏன் அப்படின்னா அதில் வந்து நிறையா ஒமேகா த்ரீ ஆசிட்ஸு, நிறையா விட்டமின்ஸ், கனிமச்சத்து எல்லாமே அந்த மீனில் இருக்குது. ஸோ நம்ம பாரம்பரியமாக இருக்கக்கூடிய மீன் மார்க்கெட்டை காட்டிலும் இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னா பெரிய ஷாப்பிங் மால் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இதை வந்து கட்டியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். அதில் வந்து நிறையா ஃபிஷ் விற்கிறவங்க வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்டாலாக போட்டிருக்காங்க. அதில் வந்து அது வந்து மீன் மார்க்கெட்டு. அதுக்கப்புறம் இதில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா ஃப்ரூட், வெஜிடபிள், அப்புறம் ஸ்பைசஸ், ட்ரை குட், அதாவது பேரிச்சம்பழம், நம்மளுக்கு வீட்டு தேவையான பழம், காய்கறிகள், அது எல்லாத்துக்குமே தனித்தனி செக்ஷன்ஸ் இருக்குது. கஸ்டமருக்கு வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுக்கறதுக்கும் தனி செக்ஷன்ஸ் வச்சுருக்குறாங்க இங்கே. இதில் பார்த்தீங்கன்னா நிறையா தனி இது தவிர அந்த fish market டுன்னு மட்டும் இல்லாமல் அது கூடயே சின்ன இந்த ஜுவல்லரி ஷாப்பு, ட்ரெஸ்ஸு, குழந்தைங்களுக்கு பொம்மை, இந்த மாதிரி நிறையா ரெஸ்டாரண்ட்ஸுமே இருக்குது இதில். இதில் வந்து சுத்தம் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப கடைபிடிக்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து க்ளவுஸ் அந்த மாதிரி எல்லாமே போட்டிருந்தாங்க. எல்லாரும் யூனிஃபார்ம் அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக எல்லாமே ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. இப்போ ஒரு ஸ்டால்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து அவங்களுடைய நேம், அப்புறம் அவங்களுடைய நம்பர் அதெல்லாமே இருக்கும். உங்கள் ஷாப் நேம் அந்த மாதிரி இருக்கும். நம்ம வந்து என்ன கேஷோ எது கரன்சி எக்ஸ்சேஞ்ச் எல்லாமே வந்து அவைலபிளாக இருந்தது. நாங்கள் கிரெடிட் கார்டில் அந்த கார்டு யூஸ் பண்ணியும் வாங்கலாம், கேஷும் வாங்கலாம். தனித்தனியாக ப்ரேயர் ரூம்ஸ் இருந்துச்சு, டாய்லெட்ஸ் வந்து தனியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே மேலே வந்து லூலு, அது கடைசி காட்டுறேன், லோ லூலு மார்க்கெட் அப்படின்னு சூப்பர் மார்க்கெட் மாதிரி இருந்துச்சு. அதை வந்து ஏப்ரல் டூ தௌசண்ட் நைன்டீனில் தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க.
இது எக்ஸாக்ட் லொக்கேஷன்னா அல் ஹலீஜ் ரோட், அது வந்து துபாய் ஹாஸ்பிட்டல். இங்கே ஃப்ரீ பார்க்கிங் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன், நடந்து போய் மெட்ரோ ஸ்டேஷன் ஏறுற அளவுக்கு இது இல்லை. இது வந்து எப்பயுமே எவ்ரிடே இது ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் இருக்கும். பார்த்தீங்கன்னா டீப் க்ளீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைம்லேருந்து இந்த டைம் அப்படின்றத எழுதி வச்சுருக்குறாங்க. அதை நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிடும். இப்போ நம்ம வந்து இப்போ துபாயில் இருக்கோம் அப்படின்னா ஃபிஷ் வாங்கணும் அப்படின்னா நிறையா பேர் இப்போ வந்து பக்கத்தில் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து இந்த ஒரு இடத்துக்கு போய் நம்ம ஃபிஷ் வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இன்னும் நல்லா ரொம்ப விலை வந்து ரொம்ப சீப்பாகவும் இருக்குது. ஸோ நம் ஒரு ஒரு கேங்காக வந்து ஒரு நாலஞ்சு பேர் பக்கத்து வீட்டில் போய் அவங்க யாராவது கார் வச்சுருந்தாங்கன்னா நம்ம போய் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே அது பெனிஃபிட்டாக தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. டூரிஸ்ட்டுமே கொஞ்சம் சுற்றி பார்க்குற மாதிரி தான் இருக்கும் இந்த பிளேஸு. ரொம்ப நீட்டாக இருக்கும், க்ளீனாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம் அந்த அளவுக்கு வித்தியாசம் வித்தியாசமாக நிறையா ஃபிஷ் இருக்குது. ஃபிஷ் மட்டும் இல்லை, ப்ரானு, நண்டு எல்லாமே நிறையா இருக்குது. நம்ம வந்து இந்த மாதிரி கூட இருக்குமா ஃபிஷ்ஷு அப்படின்னு நினைப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் இருக்கும். நீங்கள் பா ஒரு பார்க்கக்கூடிய பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஒர்த்தான பிளேஸ் தான் இது. நாங்கள் வந்து ஒன்றரை கிலோ ஃபிஷ் வாங்கினோம். ஃபிஷ் வந்து பாறை மீன் சொல்லுவாங்க, அந்த மா அந்த வெரைட்டியில் ஒன்று வாங்கினோம். நாங்கள் ரெகுலராக பாறைக்குடா அப்படின்னு வாங்குவோம். இதில் வந்து ஃபிஷ்ஷோட நேம் வந்து கொஞ்சம் இங்கிலீஷ்லேயும் தெரிஞ்சுட்டு போனால் நல்லது. ஏன்னா ஸோ அவங்க தமிழ், கேரளா தமிழ் அவங்களுக்குலாம் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஹிந்தி பீப்புள்ஸ் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இங்கிலீஷில் தெரிஞ்சுட்டா நல்லாயிருக்கும். அப்புறம் ப்ரான் கொஞ்சம் வாங்கினோம். ப்ரான்ஸ்லேயே வந்து நிறையா சின்ன ப்ரான், பெரிய ப்ரான், அதோட மீடியம் சைஸ், அதோட பெரிய சைஸ், அந்த மாதிரி நிறையா டிஃப் சைஸ் வாரியாக இருக்குது. ஸோ ப்ரான் எல்லாமே நீட்டாக தலையெல்லாம் க்ளீன் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய கசடெல்லாம் எடுத்துகிட்டு தான் தராங்க. நண்டும் இருக்குது. ந நண்டுலாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ பார்க்கவே நல்லா இருந்துச்சு.
பாறை மீன் தான் வாங்கணும் போல.
waterfront market இல் நம்ம வந்து சுத்தமான புதுசாக நம்மளுக்கு ஃப்ரெஷ் ஃபிஷ் அப்படி கிடைக்கணும் அப்படின்னா இந்த இடத்துக்குள்ள நம்ம போகலாம். பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து புதுசாக ஆல்ரெடி இருக்கிறத க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ புதுசாக இங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ போய் பார்க்கலான்னு பார்த்தா இது வந்து பார்க்கவே ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்லா ஃப்ளோர்ஸ்லாம் ரொம்ப நீட்டாகவும் க்ளீனாகவும் இருந்துச்சு.
ये ट्वेंटी ग्राम ट्वेंटी ये फोर्टी ग्राम फ्रेश वाला समुद्र वाला। இது ஸ்குட்டு ஸ்குட்டுன்னு சொல்லுவாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா மீன் மட்டும் இல்லை, கருவாடு கூட கிடைக்குது. எல்லாமே நல்லா பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. சுத்தமாகவும் இருக்குது பார்க்குறதுக்கே. கருவாடு வேணும், ட்ரை ஃபிஷ் வேணுனாலும் இங்கே வாங்கிக்கலாம். இப்போ நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம் இல்லையா ஃபிஷ்ஷு, ஃபிஷ்ஷோ இல்லை ப்ரானோ இல்லை எந்த ஃபிஷ் வாங்கிட்டு வந்தாலும் நம்ம க்ளீன் பண்ணணும். சரி, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு தனியாக ஒரு செக்ஷன் மாதிரி வச்சுருக்காங்க. அதில் வந்து முன்னாடி வந்து நம்ம பில் போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம உள்ளே போனோடனே நம்ம வாங்கிட்டு வந்திருக்கக்கூடிய ஃபிஷ்ஷை ஏதோ ப்ரானோ அதை நம்ம அவங்கக்கிட்ட கொடுத்தோன்னா அவங்க வந்து பில் கொடுப்பாங்க. அந்த நம் அதில் பில்லில் வந்து ஒரு நம்பர் இருக்கும். பார்த்திங்கன்னா நம்மளுடைய இதுக்கு டோக்கன் மாதிரி கொடுத்து வச்சுருவாங்க. அதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க தனியாக. அந்த பி அதுக்கப்புறம் உள்ளே போய் நல்லா டீப் க்ளீனிங் பண்ணுவாங்க. அந்த டீப் க்ளீனிங் பண்ணுறதுக்கு டூ ஹவர்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு எங்களுக்கு. அதுக்கப்புறம் அது பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு ஸ்க்ரீன் மாதிரி இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா அவங்களுடைய நம்பர் வந்து எப்போ ரெடி ஆகுது, க்ளீன் முடிச்சிருக்காங்கன்னா அதில் வந்து இன்டிமேட் பண்ணுவாங்க, இதில் வந்து உங்களுடைய நம்பர் வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம போய் அதை கரெக்டாக வாங்கிக்கலாம். மீன் சாப்பிட்றதுனால என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா வராமல் தடுக்கலாம். ஆஸ்துமா இருந்தால் அவங்க வந்து ஆஸ்துமாவோட தாக்கத்தை கட்டுப்படுத்தலாம். மூளையோட செல் மற்றும் கண்ணில் இருக்கக்கூடிய ரெட்டினா அதனுடைய ஆரோக்கியத்திற்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு நல்லா உதவி பண்ணும். புற்றுநோயால் குடல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், புரோட்டோஸ்டஸ் புற்றுநோய் அதனோட எல்லா தாக்கமும் நம்ம மீன் சாப்பிட்றதுனால கொஞ்சம் குறையும். மீன் வந்து வாரத்துக்கு ஒரு தடவையாவது எடுத்துக்கணும். ஸோ அப்போ தான் நம்ம வந்து கொஞ்சம் ஞாபக வருதியெலாம் வராமல் தடுக்க முடியும். கொலஸ்ட்ரால் வந்து மற்ற நான்வெஜ்ஜை சாப்பிட்றத காட்டிலும் நம்ம கொல கொலஸ்ட்ரால் வந்து மீன்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டுக்குள்ளே தான் இருக்கும். நீரிழிவு நோயாளிகள், அப்புறம் க நம்ம பார்வை சம்மந்தப்பட்டமாக ஏதாவது நோய் இருந்தாலோ, அது முக்கியமாக வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ் ரொம்ப அதிகமாக மீன் எடுத்துக்கலனாலும் கொஞ்சமாவது எடுத்துக்கணும். ஏன்னா அது குறைப்பிரசவத்தை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வரும், குறைப்பிரசவம் நடக்காமல் பாதுகாத்துக்கலாம். முக்கியமாக இதய நோய் நல்லாயிருக்கும். அப்புறம் மூட்டு வீக்கம், ஆர்த்ரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதிலிருந்து நிவாரணம் நம்மளுக்கு கிடைக்கும். அதே இல்லாமல் நம்மளுக்கு சர்மம் வந்து க்ளோ ஆகும். இது டயட்டுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி, தூக்கம் வரால அப்படின்னா கூட நம்ம மீனில் இருக்கக்கூடிய அந்த ஆசிட்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க. நீரிழிவு நோயில் டைப் ஒன் வந்து மீன் சாப்பிட்டா குணமாகுதாமா. நாங்கள் இது க்ளீன் மீ ஃபிஷ்ஷை க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் சுற்றிட்டு இருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா இங்கே கடல்லாம் இருக்குது. கடல் மாதிரி இல்லை, அது வந்து தண்ணி ஃபுல்லாக அவங்களா உருவாக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அதை பற்றி தெரில. ஃப்ளைட்லாம் போகுது பாருங்களா. இந்த இடத்துல நிறைய ஃப்ளைட் போகிறத பார்க்க முடியுது. பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் அந்த அங்கங்கே மேடு மாதிரி இருக்குல்ல, இதெல்லாமே அவங்களா உருவாக்கி இருக்கிறதா அப்படின்னு சொன்னாங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட்டு, நிறையா ரெஸ்டாரண்ட்லாம் இருக்குது. அது வந்து கொஞ்சம் ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம பாபிக்யூ பாபிக்யூ சிக்கன் அப்படின்னா நேரடியாக வந்து க்ரில் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறையா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது எல்லாமே அதில் தான் எழுதியிருந்துச்சு. இப்போ நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா அந்த இதுலேருந்து மீன் ஃபிஷ் பண்ணி கொடு க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே வெளியே வந்தோம். அந்த ரெஸ்டாரண்ட்லாம் பார்த்தோம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இருக்குது. இந்த சைடில் பேரிச்சம்பழம் எல்லாம் நிறையா இருக்குது. இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஒவ்வொரு கடையாக போட்டு வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் கேரளா இருக்கிறவங்க இருக்காங்க. பேரிச்சம்பழங்க எல்லா டைப் ஆஃப் பேரிச்சம்பழம், பேரிச்சம்பழத்துலேயே நிறையா வகைகள் இருக்குது. ஃப்ரூட்ஸு, ஏன்னா நம்ம அந்த டைமில் நம்ம இங்கே பர்ச்சேஸ் கூட பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லா டைப் ஆஃப் ஃப்ரூட்ஸும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. இங்கே கீரைகள், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே பார்த்திங்கன்னா கிடைக்க தெரியும். வீட்டுக்கு தேவையான காய்கறியில் மேக்ஸிமம் எல்லாமே இங்கே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வெங்காயம், தக்காளி, கேரட்டு, இளநீ. நாங்கள் ஒரு இளநீ குடித்தோம் இங்கே. நம்ம நம்ம ஊர்லலாம் சீசன் அப்போ தானே மாம்பழம் கிடைக்கும். இங்கெல்லாம் அப்படி கிடையாது. எல்லா டைமும் மாம்பழம் போனான்னா பார்த்திங்கன்னா மாம்பழம் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டீ சீசன் அப்போ ஒரு நல்ல டேஸ்ட்டெல்லாம் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இங்கே மீனெல்லாம் எப்படி வாங்குறாங்க அப்படின்னா மொத்தம் மொத்தமாக வாங்குறாங்க. ஏன்னா அவங்க வந்து இங்கே ஹோட்டல்ஸ்லாம் வச்சு நடத்துவாங்க இல்லையா, ஹோட்டல்ஸ் வச்சு நடத்துகிறவங்கெல்லாம் ஒரு ட்ராலி இந்த இருக்கு இல்லையா ட்ராலி, இந்த ட்ராலி மாதிரி இருக்கும். அதில் ஃபுல்லாக வச்சு ஃபுல்லாகவே மீனாக தான் இருந்தது. ஸோ நம்ம வந்து வீட்டு பர்ச்சேஸ்க்காக வரோம் இல்லையா, ஸோ கொஞ்சமாக தான் வாங்குவோம். ஸோ அவங்கெல்லாம் வந்து நிறையா ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க எல்லாருமே நிறையா வாங்கிட்டு போனாங்க அந்த டைமில். வீக்கெண்ட்ஸ்லாம் நல்லா கூட்டம் இருக்கும் போல். நாங்கள் வந்து வீ வீக் டேஸில் வந்திருக்கோம்.
பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஷாப் மாதிரி இருக்கும். ஒரு சென்ட்டு கடை, அந்த மாதிரி பர்ஃப்யூமு, ட்ரெஸ்ஸு, குழந்தைங்களோட டாய்ஸு, இந்த மாதிரி நிறையா கடைகள் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம லூலு மா சூப்பர் மார்க்கெட்டில் நம்ம உள்ளே போகிறோம். அது லூலுங்கிறது ஒரு இதில் வந்து good spices and fruits and vegetables இங்கே கிடைக்கும். இது வந்திங்கன்னா அதோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா குழந்தைங்க விளையாடுறக்கூடிய அந்த இதெல்லாமே இன்சர்ட் பண்ணணும். நம்மளுடைய மூணு மூணு கிராம்ஸ், இங்கே ஒரு கிராம்ஸ்னால் நம்ம இந்திய மதிப்பில் இருபது பத்தொம்போது புள்ளி எழுபத்தஞ்சு அந்த மாதிரி டேஸ் அந்த மாதிரி கணக்கு இருக்கும். அதை இன்சர்ட் பண்ணணும், காயின் இன்சர்ட் இன்சர்ட் பண்ணி விளையாடணும். இந்த மார்க்கெட்குள்ளே பார்த்தீங்கன்னா இது லூலு சூப்பர் மார்க்கெட்டு. இங்கே ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த இந்த மாதிரி ஒரு சூப்பர் மார்க்கெட்னால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஆனால் மேக்ஸிமம் வந்து இதை விட பெரிய பெரிய கேரி ஃபோர் தான் மேக்ஸிமம் நிறையா இடத்துல பார்த்தேன். அந்த கேரி ஃபோரில் வந்து இதை விட ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இது வந்து லூலு வந்து இது இது fish market மேலே இருக்கக்கூடிய ஒரு லூலு சூப்பர் மார்க்கெட்டு. இதில் எல்லா பொருளுமே எல்லோரும் மேக்ஸிமம் என்ன கேட்பாங்கன்னா, துபாயில் நம்ம ஊர் நம்ம நாட்டில் கிடைக்கிற பொருளெல்லாம் கிடைக்குமா அப்படின்லாம் கேட்பாங்க. துபாயில் எல்லாமே கிடைக்குங்க. நம்ம அம்மா அப்பாவை தவிர நம்ம எல்லாமே இங்கே கிடைக்கும். பார்த்திங்கன்னா இங்கே இப்போ தான் திறந்துருக்காங்க. நாங்கள் அந்த டைமில் வந்தோம், அந்த டைமில் தான் இது ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இங்கே யாருமே இல்லை. இது எல்லாமே முந்திரி பருப்பு, ஏலக்காய், அந்த மாதிரி எல்லா பருப்புலேயே டிஃப்ரெண்ட்டாக நட்ஸ் டைப்பில் உள்ளது எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இங்கே ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இருக்குது.
நான் பார்த்த இடத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பி. நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்கு பார்க்கல அப்படின்னா இது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து இந்த fish market வந்து கொஞ்சம் மெட்ரோ பஸ் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் நம்ம டாக்ஸி க ப்ரைவேட் கார் வச்சுருந்தா தான் அதெல்லாம் போயிட்டு வர முடியும், ஈஸியாக இருந்துச்சு. ஸோ டாக்ஸியிலனா கொஞ்சம் காசு நம்ம ஸ்பெண்ட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஹோப் இந்த என்ஜாய் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் யாருக்காவது ஷேர் பண்ணணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தம்பி ஹாய்.